என் அன்பு தங்கமே, நல்ல செய்தியோடு உன் தாயானவள் நீண்ட நேரமாக உன் இல்லத்தின் வாசலில் காத்து கொண்டிருக்கின்றேன். என்னவென்று என் பிள்ளை நீ செவி கொடுத்து கேட்டாயானால் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பல விஷயங்களை நிச்சயமாக என் குழந்தை என்னவென்று நீ தெரிந்து கொள்வாய். உனக்காக எப்பொழுதும் இந்த வராகி உன்னை தேடி வந்து உனக்கான மகிழ்ச்சியை உன் கைகளில் ஒப்படைக்க நான் தயாராக இருக்கிறேன் என்றால் நிச்சயமாக அதில் இருக்கின்ற உண்மைகளை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். அம்மாவிற்கு கால் வலிக்கும்படி நீ என் வார்த்தைகளை கேட்காமல் சென்றுவிடக்கூடாது. இது உனக்கான வார்த்தைகள், உனக்கு மட்டுமே சொந்தமான வார்த்தைகள், உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய அற்புதமான விஷயங்கள். இனி உனக்கென்று நடக்கக்கூடிய எல்லாவற்றையுமே எப்பொழுதும் இந்த சூழ்நிலையிலிருந்து நீ மீட்டு கொண்டு வர வேண்டிய வார்த்தைகள். உன்னை இப்படியே இருத்தி வைத்து விடலாம், உன் வாழ்க்கையை நீ இப்படியே இழந்து விட வேண்டும் என்று சொல்லி ஒரு கூட்டம் உன்னை சுற்றி காத்து கொண்டிருக்கிறது என்று அம்மா ஒவ்வொரு முறையும் உன் முன்னால் வந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். ஆனால் இப்பொழுது அவர்கள் செய்கின்ற விஷயம் என்னவென்று நான் கண்டதனால் மீண்டும் உன்னிடத்தில் இதை பற்றி பேசிவிட வேண்டும் என்று நான் நினைத்து விட்டேன். மீண்டும் இந்த விஷயத்தை உனக்கு சொல்லிவிட வேண்டி உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். இது உனக்கான நேரம், உன் வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைப்பதற்கான நேரம். இந்த வராகி எல்லா விஷயங்களையும் கவனித்து உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதனை உனக்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய நேரம். கலங்காமல் கேள், அம்மா நல்வழியை உனக்கு காண்பித்து கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் உனக்கானவள். உன்னை தேடி வந்து உன் வாழ்க்கையில் நடக்கின்ற இன்ப துன்பங்களை உன்னோடு பகிர்ந்து கொள்பவள். உன்னை சுற்றி சூழ்ச்சிகள் வரும்பொழுதெல்லாம் அதை உனக்கு என்னவென்று அடையாளப்படுத்தி கொடுப்பவள். நம்மை தேடி யார் வருகிறார்கள், இந்த வாழ்க்கையில் நமக்கு எதை கொடுக்கிறார்கள் என்பது எல்லாம் நீ புரியாமல் தவிக்கும் நேரத்தில் அத்தனையையும் என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்பவள் உன் அம்மா நான் அல்லவா? நீ நினைக்கலாம் நம் தாயானவள் நமக்காக என்ன செய்கிறாள் என்று. என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைக்க நினைத்த பல விஷயங்களிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வந்ததோடு மட்டுமல்லாமல் மீண்டும் இது போன்ற ஒரு சூழ்நிலைக்குள் நீ சிக்கிவிடாமல் உன்னை பாதுகாத்து நிற்பவள் உன் தாய் நான் அல்லவா?
இத்தனை காலமும் என் பிள்ளை நீ எதை எதையோ நினைத்து ஏங்கும் பொழுதெல்லாம் உன்னை தேடி வருகின்ற இந்த வராகி எல்லா நிலையிலும் உனக்காக இருப்பதை உன் கண் முன்னால் உணர்த்துபவள் அல்லவா? உன்னை யார் எல்லாம் அவமானப்படுத்துகிறார்களோ, யாரெல்லாம் உன்னுடைய சூழ்நிலைகளைக் கண்டு உன்னை காயப்படுத்த துடிக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் நான் சரியான பாடத்தை கொடுத்து கொண்டிருப்பவள் என்பதனை மறந்து விடாது. இந்த நிலை மாற வேண்டும். இந்த நிலை பல மாற்றங்களை தர வேண்டும். என்னவென்றும் ஏதுவென்றும் உன் வாழ்க்கையில் பல துன்பங்களை தாண்டி நீ வர வேண்டும். அத்தனைக்கும் உனக்கு என்ன கிடைக்க வேண்டுமோ அது சரியானபடி கிடைக்க வேண்டும் என்பதுதான் உண்மை. என் பிள்ளை, நீ கடந்து வந்த எல்லா விஷயங்களையும் எண்ணி கலங்காது நின்றாயானால் உனக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் எல்லாமும் இனிமேல் நிச்சயமான வெற்றியை உனக்கு கொடுப்பதை நீ புரிந்து கொள்வாய். சரிபட்டு வராத பல விஷயங்கள் உன்னை விட்டு தானாகவே விலகிச் செல்வதை நீ நிச்சயமாக என்னவென்று கண்டு கொள்வாய். யார் என்ன நினைத்தாலும் யார் என்ன சொன்னாலும் உன் வாழ்க்கையில் நீ பெறக்கூடிய மகிழ்ச்சி ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக தொடர்ந்து வரும். நீ எதிர்பார்த்ததையெல்லாம் உனக்கு நிச்சயமாக கொடுக்கும். நீ ஆசைப்படுகின்ற அத்தனையையும் உன் கைகளில் நிச்சயமாக கொண்டு வந்து ஒப்படைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனையையும் கடந்த ஒரு வெற்றிக்கு இந்த வாழ்க்கை உன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கிறது என்றால் நிச்சயமாக இனி உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதனை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு எதை தரப்போகிறது என்பதனை நீ நிச்சயமாக சரியாக ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். சூழ்நிலைகள் உன்னை பேசவிடாமல் செய்யலாம். இந்த சூழ்நிலைகள் உன்னை வருத்தப்பட வைக்கலாம். எல்லாவற்றையும் தாண்டி ஒரு மகிழ்ச்சி உனக்கு கிடைக்கும் அல்லவா? எல்லாவற்றையும் தாண்டி ஒரு வெற்றி உனக்கு சரியானபடி கிடைக்கும் அல்லவா? அந்த நேரம்தான் உனக்கான நேரம். அந்த நேரம்தான் உன் வாழ்க்கைக்கான நேரம். அந்த இடத்தில் தெய்வத்தின் அன்பை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ளும் நேரம் உனக்கு வரும். அப்பொழுது இந்த வராகி உனக்கு சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் எதை கொடுக்கும் என்பதனை நீ சர்வ நிச்சயமாகவும் தெளிவாகவும் என்னவென்று தெரிந்து கொள்வாய். யார் எப்படிப்பட்ட விஷயங்களை நடத்தி இருந்தாலும், யார் எப்படிப்பட்ட வேதனைகளை உனக்கு தந்திருந்தாலும் அவர்களினுடைய எண்ணங்களை எல்லாம் தூக்கி எறிந்து நீ உனக்கான நம்பிக்கை கொண்டு அடுத்த அடியை எடுத்து வைக்க துணிந்துவிடு. தீய எண்ணங்கள் கொண்டவர்கள் அவர்கள் வேலையை சரியாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். தெய்வத்தின் பிடியில் ஒரு நாள் நிச்சயமாக மிகப்பெரிய வேதனைகளை இவர்கள் அனுபவிப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே.
தெய்வத்தின் பிடியில் இவர்களுக்கு நிச்சயமாக சரியான பாடம் கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன வேண்டும் என்றாலும் ஏது வேண்டும் என்றாலும் உனக்கென்று நான் தருகின்ற இந்த வாழ்க்கையின் அதிசயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை மாற்றத்திற்குள் கொண்டு வந்து நிறுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எத்தனையோ சூழ்நிலைகளை கடந்து நீ வாழத் தொடங்கிவிட்டாய். எத்தனையோ கடினமான கஷ்டங்களை எல்லாம் நீ எதிர்க்க தொடங்கிவிட்டாய். உன்னை சுற்றியிருந்து உனக்குள் வேதனைகளை கொடுக்க நினைத்த ஒவ்வொருவரும் உன்னை தேடி வந்து இனி உன்னிடத்தில் தனக்கான உதவிகளை பெறக்கூடிய நிலைமையையும் நீ உருவாக்கி கொண்டாய். இனி என்ன நடக்கும் என்பதும் ஏது நடக்கும் என்பதும் உன் வாழ்க்கையில் நான் அறிந்த உண்மை. அதனால் தான் அம்மா மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து உனக்கானவற்றை எல்லாம் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. மீண்டும் மீண்டும் இந்த நேரங்களை உனதாக்கி தருகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனையிலும் உன் வெற்றிக்கு எப்பொழுதும் உறுதுணையாக நிற்கும் இந்த வராகி என்னுடைய அன்பை நீ ஏற்றுக்கொள்ளாமல் சென்று விடாதே. வராகி சொன்னால் சொன்ன மாத்திரத்தில் உன் வாழ்க்கையில் அத்தனை அதிசயங்களும் நடத்தி கொடுக்கப்படும் என்பதனை மறந்து விடாதே. நான் சொன்ன நேரத்தில் உன் வாழ்க்கையில் எல்லாமும் உனக்கு சரியாகவே நடத்தப்படும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லை இல்லாத அன்பிற்கும் எல்லை இல்லாத மகிழ்ச்சிக்கும் உனக்கு எப்பொழுதுமே வேண்டிய பல வெற்றிகள் கிடைக்கப்படும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளுமே நாம் தொலைத்துவிட்ட விஷயங்கள் உனக்கென்று இனிமேல் தயாராகி கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள தொடங்கிவிடு. உன்னை அவமானப்படுத்தியதும் உன்னை வேதனைப்படுத்தியதும் இனி இந்த வாழ்க்கையில் இவர்களுக்குத்தான் பாதகமாக மாறுமே தவிர ஒருபொழுதும் உனக்கு அது காயங்களை கொடுக்காது என்பதனை புரிந்து கொள். ஒருபோதும் அது உனக்கு எந்த வகையிலும் மாற்றங்களை தராது என்பதனை நீ புரிந்து கொள். எல்லை இல்லாத அன்பிற்கு உனக்கு இந்த வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடக்க தயாராகிவிட்டது. உன்னுடைய சிந்தனைகளுக்கு இனி எப்பொழுதும் பல உண்மைகள் உனக்கு கிடைக்க தொடங்கிவிட்டது. எல்லாவற்றிலும் என் பிள்ளை, நீ விரும்பியதை இனி பெற வேண்டும். சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நான் புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் இருந்து விலக்குகின்றேன். அதனால் தேவையில்லாமல் எந்த ஒரு மனிதர்களையும் கண்டு நீ கலக்கம் கொள்ளாதே என்றுதான் உன் அம்மா மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். சூழ்ச்சிகள் எப்பொழுதும் இருக்கத்தான் செய்யும். இதையெல்லாம் யோசித்து கொண்டிருந்தோமானால் நமக்கான மகிழ்ச்சி ஒருபொழுதும் இந்த வாழ்க்கையில் நமக்கு கிடைத்து விடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கான வெற்றி நம்மை ஒருபோதும் தொடர்ந்து விடாது என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் எதையுமே நமக்கு சாதகமாக்கவும் நம் வாழ்க்கையை நம் வசமாக்கவும் நீ முடிவு செய்யும் இந்த நேரம் எந்த ஒரு விஷயத்தையும் விட்டுவிடாமல் முன்னேறி கொண்டே இரு.
உனக்கு நான் நடத்துவது போல இந்த வாழ்க்கையில் அத்தனையிலும் பெருமகிழ்ச்சி கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். வராகி சொன்ன சொல் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். கலங்காது நின்று உன் வெற்றியை என்றுமே நீ உறுதி செய்யும் பொருட்டு உனக்காக இந்த தாயின் அன்பு உன்னை தொடர்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். என்றுமே நான் இருப்பேன் உன்னோடு. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.